இப்போ அரசு தாண்டி படம் எடுக்கிறது கூட சமூக நீதி சார்ந்த படங்கள் தான் அதிகமாக வருது. இது ஒரு சாரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எல்லாருக்கும் ஆதரவாக தான் இந்த மாதிரி படங்கள் எடுக்க?
ரஞ்சித்துடைய செயல் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு தைரியம் இருக்கா உனக்கு? நீ கொள்கைவாதி தானே, பேசு. தைரியம் தான் உன் படத்தில் நீ பேசு. ஆணவ சொல்லோட என் இந்து தெய்வத்தை நீ கேவலப்படுத்தி பேசுனால உன் இந்த சமூகத்தை வந்து கோயிலில் போகக்கூடாது, இதெல்லாம் வரக்கூடாது சொல்கிறது தான். கருவறைக்குள்ளே உங்களுக்கு என்ன பண்ண போறீங்க போயிட்டு? அதுக்கு உண்டான பணியை அதுக்கு அவங்க தான் செய்து தான் இருக்காங்க. திமுகவுக்கு எதிராக யாரும் கருத்து பேசக்கூடாது. எதிர்
info four Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர் rdprabhu நம்மளோட இருக்காரு. அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். சார், பாரத் இந்து முன்னணியோட கொள்கைகள் என்ன, என்னென்ன பின்பற்றீங்க, அதை பற்றிலாம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துருங்க சார்.
பாரத் இந்து முன்னணி வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கான சேவைகளையும் நாங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். குறிப்பாக வந்து இந்து மதத்தை சார்ந்த பேசக்கூடிய தவறான பேசக்கூடிய நபர்கள் மீது வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய செயல்களை செஞ்சிட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் இந்து ஆலயங்களுக்கு வந்து அதாவது சிதலமடைஞ்ச ஆலயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு சம்பந்தமாக இந்து சமய அறநிலையத்துறை புகார்கள்லாம் கொடுத்து அதை மீட்டெடுக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டுருக்கோம். சோசியல் சர்வீஸு மெயினாக வந்து அதாவது பேரிடர் காலம்னு சொல்லுவாங்க. அந்த மழை காலங்களில் வந்து வெள்ளம்லாம் ஏற்பட்டது சொன்னால் அப்போ வந்து மக்களுக்கு உண்டான உதவிகளை வந்து நேரடியாக வந்து வீட்டு இல்லங்களுக்கே சென்று எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் இன்றளவும் நாங்கள் செய்துட்ருக்கோம்.
இந்த அறநிலைத்துறையை சேர்ந்தவர்களோட பணி உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
இல்லைம்மா, நிச்சயமாக வந்து அது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை வந்து தமிழகம் முழுவதும் வந்து நிறைய கோவில்களில் வந்து அமைச்சர் ஐயா சேகர்பாபு அவரோட என்ன சொன்னாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோவில்கள் வந்து நாங்கள் குடமுழுக்கள்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நேற்று கூட ஒரு டிவியில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதாவது கோவில்கள் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் பண்ணுறதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். அதே அதே சமயம் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, வசதி உள்ள கோவில்களில் தான் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணுறீங்க. வசதி உள்ள ஆலயங்கள்லாம் அங்கே வந்து கொடைவள்ளல்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கோவிலுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு இருக்காங்க, அந்த கோவிலுக்கு திருப்பணிகள் முன்னெடுத்து செய்கிறதுக்கு இருக்காங்க. குறிப்பாக திருச்செந்தூர் வந்து கூட பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் இரநூறு கோடி ரூபாய் வந்து வந்து நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கோயிலெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும் பண்ண அதுவும் முக்கியம்தான். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய ராஜராஜ சோழ காலங்கள்ல பல்லவ காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் உள்ள எத்தனையோ ஆலயங்கள் இன்றளவும் வந்து இடிஞ்சு விழுற நிலைமையிலலாம் இருக்குது. அதையும் இந்து சமய அறநிலையத்துறை வந்து எடுத்து அது அது போன்ற கோயில்களை நீங்கள் புனரமைத்து குடமுழக்கங்கள் செய்து கும்பாபிஷேகம் செய்தால்தான் இது இந்து சமய அறநிலையத்துடைய முழுமையான செயலாக தான் பாரத இந்து முன்னணி கருதும். நீங்கள் வசதி படைச்ச கோயில்களில் போய்ட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதை விட பெரிய முக்கியம் நீங்கள் இது மாதிரி சிதிலமடைஞ்ச கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து பக்தர்களுடைய பார்வையை அந்த பக்கம் கொண்டு போகிறதுனால தான் இந்து சமய அறநிலையத்துறை வெற்றியாக வந்து இது வந்து அமையும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார், இப்போ காலங்காலமா மண்ணுல புதைஞ்சிருந்த பல கோவில்கள் வந்து கண்டெடுக்கப்படுது. அதை ப அதை சீரமைக்கும் பணிகள் ஏதாவது நடந்துட்டு இருக்கா, இல்ல என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க?
ஆமாம், அதாவது இப்போவும் இப்போ வந்தவாசி, அப்புறம் வந்து நம்ம செங்கல்பட்டு போன்ற இடங்கள்ல, அப்புறம் திருக்கோவிலூர் பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மண்ணுலேருந்து புதைஞ்ச கோவில்லாம் எடுத்துகிட்டு அதுக்கும் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குன்றது தான் எங்களுடைய வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம். அங்கே வந்து பொதுமக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அவங்க காசு கலெக்ட் பண்ணி அந்த கோவில்கள்லாம் வந்து இப்போ சுத்தப்படுத்தி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருக்கிற செய்திகள்லாம் இன்றைக்கி எல்லாம் ஊடகங்களில் ஊடக யூடியூப்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போது இந்து சமயத்தோட பங்கு அதுலேயும் இருக்குது இல்லைங்களா? ஏன் அந்த போன்ற செயல்களில் இந்து சமயத்தில் ஈடுபடலை? அது போன்ற ஆலயங்களும் இந்து சமயத்தில் ஈடுபட வேண்டும். ஆனால் இன்றளவும் அது போன்ற செயல்களில் இந்து சமயத்தில் ஈடுபடலை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டை நாங்கள் வந்து வைக்கிறோம்.
இப்போ கோவில்களில் வந்துட்டு தட்சிணை வழங்குறதை பொறுத்து பார்ஷியாலிட்டியாக வந்துட்டு எல்லாருக்கும் பார்க்குறாங்க அப்படின்னு, ரிலீஜியன்ஸை தாண்டி மற்ற ரிலீஜியன் ஆட்கள் கோவிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றத தாண்டி இந்துக்கள்லேயே கோவில்களில் வந்துட்டு ரொம்ப பார்ஷியாலிட்டி பார்த்து தான் அவங்கள பார்த்து இது பண்ற, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு?
ஜாதிய பிரச்சனையெல்லாம் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை வந்து நாங்கள் முழுமையாக வந்து நாங்கள் ஆதரித்தோம். ஆனால் அதே சமயம் ஜாதியின் அடிப்படையில் நீங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இந்து போர்வையில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அது போன்ற ஆட்களை வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வரும்போது எங்களுடைய புராணங்கள், எங்களுடைய இதிகாசங்கள், எங்களுடைய இந்து தெய்வங்களோட நம்பிக்கைகள் சிதைக்கப்பட்டுவிடும் என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்கள் அவர்களை போன்றவர்களை நீங்கள் வந்து கரெக்டாக இவர் வந்து இந்து தானா, இவரோட சங்கதிகள் இந்துவா, இவரோட தலைமுறை இந்துவா, இப்போது இந்துவா தான் வாழ்கிறா, அப்படிப்பட்ட ஒரு அர்ச்சகரை கொண்டு வந்து நீங்கள் கோவிலில் கொண்டு வரும்போது அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கோம். அதே போன்று நிறைய கோவில்களில் வந்து இந்த சமூகத்தில் வந்து கோவிலில் போகக்கூடாது, இதெல்லாம் வரக்கூடாது சொல்கிறது முழுமையாக பாரத இந்து முன்னணி அதை எதிர்க்குது. அதே ஆனால் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடுன்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் இந்துவாக இருந்தால் உங்களுக்கு ஒரு குலதெய்வ வழிபாடு இருக்கும், எனக்கு ஒரு குலதெய்வ வழிபாடு இருக்கும். என்னுடைய குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல, உங்களுக்கு குலதெய்வ வழிபாடை நான் ஏற்றுக்கொள்ள போகிறது கிடையாது. ஆனால் அந்த குலதெய்வ வழிபாட்டில் வந்துட்டு இந்த அரசியல் செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இந்த சாதியை சார்ந்தவங்க இந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்கள உள்ள கோயிலில் அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்தில் கூட இப்போ திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை கூட பெருசாக வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து மக்களுக்கு வந்து அது பெருசாக தெரியாது. இந்த சமுதாய இந்த சாதியை சார்ந்தவங்கள கோயிலுள்ள சேர்க்கலை அப்படின்றது தான் வந்து ஹைலைட் பண்ணி கொண்டு வருவாங்க. அது வந்து முழுவதுமாக தவறு. இப்போ முனீஸ்வரனை கும்பிட்றவங்க முனீஸ்வரன் தான் கும்பிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து சைவம் சாப்பிட்றவங்க உண்டு, ஒரு சில பேர் சைவம் சாப்பிட மாட்டாங்க, புரியுதுங்களா? அதுக்காக சைவம் தான் சைவம் சாப்பிடாத போய் நீங்கள் சைவம் சாப்பிடணும்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? சைவம் சாப்பிட்றவங்கள ஏன் சைவம் சாப்பிட்றீங்கன்னு நீங்கள் கேட்கவும் முடியாது. அது போன்றதான் வந்து இந்த மாதிரி கோயிலில் ஜாதிய பிரச்சனை இருக்கிற இடத்துல நீங்கள் அங்கே போயிட்டு இந்த சமுதாயத்தினர் உள்ளே கொடுங்கன்னு சொன்னால் அனுப்புன்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதனால் நீங்கள் எந்த ஆலயங்களும் பெரிய ஆலயங்களும் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். அப்படி தடுக்கப்பட்டால் அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு செயல். அரசு வந்து அது போன்ற செயலில் தலையிட்டு அனைத்து சமுதாயத்தினரும் கோவில் கடவுள் முன் அனைவரும் சமம் என்ற அந்த சமநிலையை தான் பாரத் இந்து முன்னணி நிலைநாட்டி கொண்டு இருக்கிறது. அது போன்ற செயல்களுக்கு தான் எங்களை நாங்கள் வந்து ஈடுபடுத்தி கொண்டு இருக்கின்றோம். அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து சாதி அனைத்து சாதியினருமே அனைத்து கோயில்களிலும் அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் இப்போ நீங்கள் கருவறைக்குள்ளே போக முடியுமான்னு கேட்டால் கருவறைக்குள்ளே உங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க போயிட்டு? அதுக்கு உண்டான பணியை அதுக்கு அவங்க தான் செய்து தான் இருக்காங்க. நீங்கள் அனைத்து சாதினா அர்ச்சனாவெல்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க, அவருக்கு உண்டான பணியை அவங்க செய்வாங்க.
ஆனா ஆனா ம், அர்ச்சனை கொடுக்குற பல பேரை வந்துட்டு கருவறை வரைக்கும் போய் நீங்க தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கருவறையில வேலை பார்க்குறவங்க இருக்கும்போது அவங்களையும் உள்ள அனுமதிக்கிறாங்க. இது சரியானதா இருக்கும்ட்டு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக தவறு, நிச்சயமாக தவறு. அதாவது கடவுள் முன் அனைவரும் சமம்னு நம்ம சொல்லிட்டோம். காசு இல்லாதவங்க வந்து மூணு மணி நேரம் லைனில் நின்று சாமியை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஐநூறுரூவா ஆயிரரூவா வச்சுருக்கவங்கள உடனே நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க. விவிஐபியை வந்து கும்பம் மரியாதையோட உள்ளே கூட்டிகிட்டு போகிறீங்க. இதெல்லாம் வந்து முழுமையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதுக்கு தான் பாரத் இந்து முன்னணி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து இயக்கங்களும் கட்டண தரிசனத்தை ரத்து பண்ணுங்க, விஐபி விவிஐபி தரிசனத்தை க நீங்கள் வந்து ரத்து பண்ணுங்க நாங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அதுதான் இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தமிழக முதல்வர் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் சமமானவர்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் அல்லாத இந்து ஆலயங்களில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை வந்து ஒழிப்புன்னு சொல்லியும் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்போ நீங்கள் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றுட்டீங்க, நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியான விஐபி விவிஐபி தரிசனத்தை கட்டண தரிசனத்தை ரத்து பண்ணுங்க தான் நாங்களும் சொல்கிறோம். ஏன்னா பணம் இருக்கவங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்கிறேன்னு சொன்னால் பணம் இல்லாதவங்க அவங்களும் வந்து க இங்கே எல்லாரும் வந்து மனிதர்கள் தான், புரியுங்களா? ஏற்றத்தாழ்வு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. கடவுள் முன் வந்து அனைவரும் சமம் தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் காசு கொடுத்து போய் முன்னே அது போன்ற ஒரு அர்ச்சகர் செயல்பட்டால் இந்து சமய அறநிலையத்துறை அந்த அர்ச்சகரை அந்த பணி எடுத்து அந்த பணியிலேருந்து உடனே நீக்கணும். அதை முழுமையாக பாரத முன்னணி வரவேற்க தயாராக இருக்குது. அது ஆதரவான செயல்களில் ஆதரவான குரல்களும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
இப்போ பங்களாதேஷ்ல வந்துட்டு ஒரு கலவரம் ரொம்ப பெருசா பேசப்பட்டுட்டு வருது, பல உயிர்கள் போயிட்டு இருக்கு. அதை பத்தின உங்களுக்கு கருத்து என்னன்றதை சொல்.
பங்களாதேஷில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக அங்கே தொடங்கப்பட்டது என்ன கேட்டிங்கன்னா, ஷேக் ஹசீனா சொல்லிட்டு அந்த அம்மையார் தான் வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க. அவரோட ஆட்சி வந்து சரியான முறையில் இல்லைன்னு சொல்லிட்டு மாணவர்கள் போராட்டத்தை தூண்டி விட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சார்ந்த எதிர்கட்சியை சார்ந்தவங்க மாணவர்கள் போராட்டத்தை தூண்டி விட்டாங்க. எதுக்காக தூண்டி விட்டாங்க? முப்பது சதவீதம் வந்து சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வந்து நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னதுனால அது மிகப்பெரிய ஒரு கலவரமாக ஏற்பட்டது. அது நீதிமன்றத்துக்கு கொண்டு சொல்லப்பட்டு நீதிமன்றமும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து அவ்வளோ சதவீதம் கொடுக்க தேவையில்லை, ஐந்து சதவீதம் நீங்கள் கொடுத்தா போதும்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லியாச்சு. சொன்ன பிறகும் நீங்கள் இந்த கலவரத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்க. மாணவர்களுடைய போராட்டத்தை மிக பிரச்சனையாக கொண்டு போயிட்டு இன்று மாணவரோட போராட்டம் மத கலவரமாக மாறியாச்சு. அங்கே சிறுபான்மையாக அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற போது நாடு பிரிக்க அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வந்து இருக்கும்போது பங்களாதேஷ் வந்து இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்ட போது அங்கே இந்துக்கள் வந்து இருபத்தைந்து சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஏழு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்காங்க. அப்போது சிறுபான்மையில் ரொம்ப நம்ம வந்து குறுகிய இடத்துக்கு நம்ம வந்து இந்துக்கள் அங்கே வந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு உண்டான சலுகைகளை அரசு வந்து வழங்கியிருக்காங்க. ஆனால் அதை நீங்கள் ஐந்து சதவீதம் நீதிமன்றமே சொன்ன பிறகும் நீங்கள் அதை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கொண்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை கொடுமையாக நீங்கள் வந்து மனசாட்சியே இல்லாமல் அடித்து கொண்டு இருக்கீங்க.
கொன்னது மட்டும் இல்லாமல் அந்த பிரத அந்த பிரதத்தை கொண்டு வந்து நீங்கள் வழியில் போகிற வழியில் தொங்க விடுறீங்க. தொங்க விட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துறீங்க. இந்து ஆலயங்களை உடைச்சிருக்கீங்க. இந்து தெய்வங்கள் ச சிலைகளை உள்ளே இருக்கக்கூடிய சிலைகளை உடைச்சி எரிஞ்சிருக்கீங்க. கோவில்களை கொளுத்துறீங்க. இந்து பெண்களை அவமானப்படுத்துறீங்க. இந்து பெண்கள் எல்லாம் இங்கேருந்து இந்திய குடி இந்தியாவிலேருந்து போய் படிக்க போன ஒரு சில அந்த பெண்கள்லாம் கூட என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, கையெல்லாம் கட்டி வாயெல்லாம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கட்டி போட்டுலாம் வச்சுருந்தாங்க. அது இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு இந்து பெண் ஒரு பெண்ணை போயிட்டு கொண்டு போயிட்டு அடித்து கம்பல்லாம் கட்ட சொல்லுவாங்க, பொட்டுலாம் அழிக்கிறாங்க, மிளகா தூளியை போட்டு மேலே தூவுறாங்க, தோப்புக்கரணம் போட வைக்கிறாங்க. அடித்து இஸ்லாமிய பெண்களை வந்து அங்கே தோப்புக்கரணம் போடுறாங்க. இப்போ நாங்கள் கேட்குறோம், மணிப்பூரில் வந்து நடந்த பிரச்சனைக்கு இந்தியா முழுவதும் எத்தனை பேர் நீங்கள் குரல் கொடுத்தீங்க? அப்போ பங்களாதேஷில் வந்து இன்றைக்கி இந்துக்களுக்கு எதிராக வந்து கொலவெறி ஆட்டம் நடந்துட்டு இருக்கு. அது மதவெறி ஆட்டமாக இவங்களுக்கு தெரியலையா? அப்போது இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்துக்கள் பாதிக்கப்படும் போது நீங்கள் குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அப்போ இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு நாங்கள் சொல்லலாமா? இந்துக்களுக்காக குரல் கொடுக்க இந்து இயக்கங்கள் நாங்கள் சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்களா? ஏன்னா எல்லாமே நீங்கள் அரசியல் கட்சின்னு சொன்னாலே அனைத்து சமூகத்தினருக்கும் ஜா நீங்கள் எது ஜாதியும் மதங்கள் பார்க்கக்கூடாது. எல்லாருமே நீங்கள் சரிசமமாக தான் நீங்கள் பார்க்கணும். ஆனால் இந்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது மணிப்பூருக்கு குரல் கொடுத்த போது நீங்கள் ஏன் இப்போ வந்து இங்கே குரல் கொடுக்கல? அப்போ பங்களாதேஷ் எங்கே இருக்குது? இந்தியாவிலேருந்து பிரிக்கப்பட்ட ஒரு மாநிலம். அப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களாக இருக்கட்டும், இங்கே தமிழகத்துடைய முதல்வராக இருக்கட்டும், தமிழகத்திற்குரிய நிறைய ஊடகங்களை சார்ந்த ஊடகங்களோட இந்த உண்மையை வந்து மறைச்சிட்டாங்க. எத்தனையோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேசுகிறவங்கலாம் இன்றைக்கி பங்களாதேஷ் விஷயத்தை வந்து பேசாமல் இருக்காங்கன்னு சொன்னால் இந்துக்களுடைய விரோத போக்கை தான் கடைப்பிடிக்கிறாங்கன்ற வெளிப்படையாக காட்டுறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயா இருக்கட்டும் இந்தியாவில இருக்கட்டும் மிகப்பெரிய இந்த வன்முறை ஆட்டத்தை ஊடகங்கள் எதுவுமே வந்து இந்தியாவிலேயோ தமிழகத்திலேயோ பெருசாக கொண்டு போகவே இல்லை. இனி ஃபோன் கையில் இருக்கிறதா இந்த விஷயம்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கு, புரியுதுங்களா? அப்போ மணிப்பூரில் ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, அது தவறு, நாங்களும் அதை கண்டிக்கிறோம் தான். ஆனால் அதே சமயம் இத்தனை இந்து பெண்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை தூக்கிட்டு போய் காரில் போட்டு கொண்டு போகிறான். அது எவ்வளோ பெரிய மனித மிருக செயல். மதத்தை தாண்டி மிருக செயலில் நீங்கள் ஈடுபட்டுட்டீங்களே. அப்போது இந்த இஸ்லாமியர்களை கண்டிக்க வேண்டியது யார்? அப்போ அங்கே இஸ்லாமிய வெறியாட்டம் தானே அங்கே நடந்துட்டு இருக்கு. இந்துக்கள் எதிராக இஸ்லாமிய வெறியாட்டம் பங்களாதேஷில் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ அவங்க நாங்கள் என்ன நாங்கள் சொல்கிறது? இதை தான் நாங்கள் சொல்ல வரோம். இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் வந்து இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து பலமாக ஆக்கிக்கிறார்களோ அந்த இடங்கள் எங்கெல்லாம் சிறுபான்மையாக இந்துக்கள் வந்து ஒரு தெருவில் கூட அவங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த் அதிகமாகிடுச்சுன்னா அந்த தெருவில் வீடே இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. அரியலூர் மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பான்மை ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நீதிமன்றம் பண்ணி நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் கண்டிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீதிமன்றமே கண்டிச்சிருக்காங்க. அப்போது நாங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான நாடு இந்தியா, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பான நாடு இந்தியா. ஏன்னு கேட்டால் ஐம்பத்தி எட்டு நாடுகள் வந்து இஸ்லாமிய நாடு இருந்தாலும் ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷிலிருந்து வெளியேற்றப்பட்டு இஸ்லாமியர்கள் அரவணைக்கல, இந்தியா தான் அரவணைச்சிருக்கு. அப்போது இந்தியா தான் மிகப்பெரிய இஸ்லாமியர்களோ மாற்று மதத்தினரையோ அரவணைக்கக்கூடிய நாடு இந்தியா. அப்போ இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கு சொன்னால் அதை குரல் கொடுக்காதவர்கள் இவர்கள் என்ன சகிப்புத்தன்மையோடு இங்கே வாழ்கிறாங்க? அரசியல் கட்சி எதிர்கட்சியை சார்ந்தவங்க சொல்லுங்கள். அப்போது இங்கே அது மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பெருசாக எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ குறிப்பாக திமுக வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இந்து இயக்கங்கள், குறிப்பாக இந்திய இயக்கங்கள் பிஜேபியை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் இவங்க வந்து பேசுனாங்கன்னா உடனே அவங்க மேலே வழக்கு, எதுவுமே பேசலாம் வழக்கு, மேடையில் ஏறினாலே வழக்கு. இப்போ குறிப்பாக நாகூரில் வந்து தங்கம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்சல், இந்தியாவிலே முத முதல்ல பார்சல் வெடிகுண்டுக்கு அவங்க தான் பலியானாங்க, அவங்க தான் பலியானாங்க. இன்னமும் வந்து இருபத்தெட்டு ஆண்டுகளாக வந்து அபுபக்கர் சித்திகாலியே இன்னமும் காவல்துறையால் கைது செய்யப்படலை. அப்போ அந்த இடத்துல வந்து நினைவஞ்சலி கூட்டம் வந்து நாங்கள் பர்மிஷன் கேட்குறோம், பர்மிஷன் அனுமதி வந்து ரத்து செய்யப்படுகிறது. இப்போ நீதிமன்றத்து மூலமாக அனுமதி வாங்கி அங்கே பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறோம் ஒன்பது பேர் மேலே எங்கள் மேலே வழக்குமா, ஒன்பது பேர் மேலே வழக்கு போட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்போ நீதிமன்றத்தில் அவங்க சொல்லணும் நாங்கள் என்ன தவறாக பேசணும்னு சொல்லணும். அதில் ஒரு வரி கூட நீங்கள் சொல்லவே இல்லை. அப்போது உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நாங்கள் யாருமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்போ நாகூர் வந்து அறிவிக்கப்படாத ஆப்கானிஸ்தானோ பாகிஸ்தானோ மாறியாச்சா? அப்போது நாகூரில் வந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்காத ஒரு சூழ்நிலையை வந்து இப்போ அதாவது தங்கம்மாள் அவர்கள் இறக்கவே இல்லைன்னு சொல்லி வருங்காலத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவதற்காக அந்த நிகழ்ச்சியை வருங்காலத்தில் தடுக்கும் உள்நோக்கத்திற்காக தான் இப்போ நீங்கள் வந்து உள்நோக்கத்தோட வழக்கு போட்டிருக்கீங்கன்றது எங்களோட குற்றச்சாட்டு. நீங்கள் இப்போ பொய் வழக்கு தான் எங்கள் மேலே போட்டிருக்கீங்க. நிச்சயமாக நான் பெயில் எடுக்க நான் கோஷ் போகிறோம், எங்கள் மேலே வந்து நடவடிக்கை அந்த காவல்துறை அதிகாரி எடுத்தால் சொன்னால் நிச்சயமாக சட்டப்படி அந்த அதிகாரி வந்து பிரைவேட் கேஸை நாங்கள் போட தயாராக இருக்கோம். ஏன்னா தவறாக நாங்கள் பேசுகிற வீடியோ ஆதாரம் எங்கிட்ட இருக்குது, நான் என்ன பேசுகிற வீடியோ ஆதாரம் எங்கிட்ட இருக்குது. சில குறிப்பாக அதுதான் ஏன் சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்து இயக்கங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி கேட்டால் அனுமதி தர்றது கிடையாது. அனுமதியை மீறி நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்தால் வழக்கு போட்டுறீங்க. சரி, வழக்கு போட்டு நாங்கள் அனுமதி கேட்டால் அனுமதி தரணும்ல. இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எங்கள் தொப்புள் கொடி இந்துக்களுக்கு வந்து இறந்துருக்காங்க, கொடுமைப்படுத்திருக்காங்க, இந்து ஆலயங்கள் கொளுத்தப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஆதரவாக இன்றைக்கி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்திய இயக்கங்கள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டத்தை பர்மிஷன் அனுமதி வந்து தர மறுக்கிறீங்க. இப்போ நாங்களும் பதினைந்துக்கும் மேற்பட்ட இந்திய இயக்கங்கள் ஒன்றிணைந்து சென்னை ஆணையருக்கு அனுமதி கேட்டு மனு கொடுத்துருக்கோம். நிச்சயமாக அனுமதி தரணும்னு சொல்லி கமிஷனர்கிட்ட வேண்டுகோளும் வச்சிருக்கோம். அனுமதி தருவாங்களான்றதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
இப்படி தொடர்ந்து உங்க மேல பொய்யான வழக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அண்ட் இந்துக்களுக்கு ஆதரவா நாங்க பேச வந்தாலும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க. அப்போ ஆளும் கட்சியினர் வந்து உங்களுக்கு எதிரா இருக்காங்க, உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய விட மாட்டாங்க அப்படின்ட்டு நீங்க
நிச்சயமா நிச்சயமா அதாவது திமுக அரசாங்கம் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக தான் செயல்படுகிறது. இந்துக்களுக்கோ இந்து இயக்கங்களுக்கோ இந்து சமுதாயத்திற்கோ ஆதரவாக செயல்படவில்லை என்று தான் இந்த இது போன்ற செயல்களை வந்து நம்மளால் வந்து ஆதாரபூர்வமாக காட்ட முடிகிறது. ஏன்னா இப்போது இப்போ இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி நடக்கும்போது எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்தார். அப்போ அவர் என்ன சொன்னார் கேட்டால், இந்த தமிழ்நாட்டு வந்து கருத்து உரிமை கிடையாது, கருத்து சுதந்திரம் கிடையாது, இங்கே வந்து பேசினா வழக்கு போடுறாங்கன்னு சொல்லி இதே முதல்வர் தான் சொன்னார். புரியுதா? அப்போது நம்ம என்ன கேட்குறோன்னா, ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய தவறை எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நாட்டை நேசிக்கக்கூடிய கட்சியால் இருந்தாலும் சரி, ஒரு குறை சொல்ல தான் செய்வாங்க. அப்போ அந்த குறையை நம்ம எந்த இடத்துல தவறு செய்யணுமோ அதை நிறைவு செய்து நல்ல முறையில் ஆட்சியை கொடுக்க வேண்டியது அந்த ஆட்சியாளர்களுடைய கடமை. அப்போது நான் என்ன, அப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் குறையே இல்லை, குறையில்லாத ஆட்சி நடத்துகிறாருன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய குறை நடந்துட்டு தான் இருக்குது. இந்துக்களுக்கு எதிராக குறை நடக்குது, புரியுதுங்களா? குறை மட்டும் இல்லை, இந்துக்கள் எதிராக நடக்கிற கொலைகளுக்கும் குரல் கொடுக்க கூட இவர் அனுமதிக்க மாட்டேன்றார் சொன்னால், அப்போ இது இங்கே நடக்கிறது கொடுங்கோல் ஆட்சியா?
அதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் என்ன நினைக்கிறாருன்னா வந்து திமுகவுக்கு எதிராக யாரும் கருத்து பேசக்கூடாது, எதிர்கருத்து யாரும் பேசக்கூடாது, திமுக வந்து சிறப்பான ஆட்சி அமைக்கிறது, தவறான கருத்து வெளியில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறாரு. இது சர்வாதிகாரம் தான், இது கொடுங்கோல் ஆட்சியாக தான் நாங்கள் வந்து பார்க்குறோம்னு சொல்லி நாங்கள்.
இப்போ அரசு தாண்டி படம் எடுக்கிறது கூட சமூக நீதி சார்ந்த படங்கள் தான் அதிகமாக வருது. இது ஒரு சாரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எல்லாருக்கும் ஆதரவாக தான் இந்த மாதிரி படங்கள் எடுக்க?
ரஞ்சித் சொல்லிட்டே இருக்க இயக்குனர் ரஞ்சித், திருமாறன் போன்ற இயக்குநர்கள்லாம் வந்து ஒரு சாரா போன்ற திரைப்படங்கள்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதுக்கு முன்பு இருந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள், இதெல்லாம் வந்து எல்லாரும் கண்டிச்சு தான் இருக்காங்க. இப்பவும் கண்டிச்சு கண்டிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து படம் எடுத்து நீங்கள் வந்து பிழைப்பு நடத்துவதற்கு ஜாதிய அரசியலை கொண்டு வரீங்க. இப்போ இல்லாத வந்து தமிழகம் வந்து பெரும்பாலும் ஜாதி பிரச்சனை வந்து இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் கூட, நீங்கள் வந்து திரும்ப திரும்பவும் வரக்கூடிய இளைஞர்களுக்கு இது போன்ற சம்பவங்களை வந்து உள்ளே கொண்டு போகும்போது அவர்கள் மாற்று சாதியை சார்ந்தவங்களை பார்த்தா கோபம் வரதான் செய்யும். இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால இது வந்து வன்முறையை வந்து தூண்ட விட தூண்டக்கூடிய படங்களாக தான் வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து ரஞ்சித், திருமாறன் போன்றவர்கள்லாம் வந்து படத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து வன்மையாக வந்து நம்ம கண்டிக்கிறோம். திரைத்துறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஞ்சித்துடைய செயல் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு நிறைய டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத இப்போ ரஞ்சித் பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு இந்து தெய்வங்களுக்கு எதிராக கூட கருத்தெல்லாம் தெரிவிச்சுட்டு வராரு. அவர் வந்து இப்போ என்ன நினைக்கிறேன்னா இயக்குனராக இருந்துட்டு இப்போ அரசியல் களத்துக்கு போகிறதுக்காக உண்டான முயற்சிகளை எடுக்கிறாருன்னு சொல்லி தான் எங்களோட பார்வையாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்த பிறகு இவருடைய நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்குனரை தாண்டி நம்ம வந்து ஒரு களத்தை வந்து நிற்கணும், ஒரு களத்தில் நின்று நம்ம வந்து நம்மளை பூஸ்டப் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு தான் இது போன்ற அரசியல் உள்நோக்கத்தோடு செய்கிறார் தான் எங்களோட கருத்தாக நாங்கள் வந்து பார்க்குறோம்.
தொடர்ந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டுற மாதிரி படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகுற நிலையில இது வேணாம் அப்படின்னு நீங்க ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்களா?
இல்லை, இப்போது குறிப்பிட்டு ஒரு ஜாதியை வந்து குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசினா நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். அவங்க என்ன பண்ணால் காமனாக கொண்டு போகிறதுனால நம்மளால் வந்து அது புகார் கொடுக்க முடியாது இல்லைங்களா? குறிப்பிட்டு ஒரு இந்து தெய்வத்தை பேசுகிறாங்கன்னா நாங்கள் புகார் கொடுத்துட்றோம். குறிப்பிட்டு ஒரு சாதியை பேசுகிறாங்கன்னா அந்த சாதி எதிர் சாதியினரும் புகார் கொடுக்க தான் செய்வாங்க, புரியுதுங்களா? ஆனால் அது போன்ற சம்பவங்கள் வந்து பெரிதளவில் வந்து மறைமுகமாக தான் வந்து இந்த படத்தை வந்து திணிக்கிறாங்க. மறைமுகமாக ஒரு பிரச்சனையை வந்து அதை கொண்டு போகிறாங்க. அது உண்மையாகவே அதை வண்டிக்க கண்டிக்கக்கூடிய ஒரு செயலாக தான் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வந்து அதை அந்த பார்வையில் தான் பார்க்குறாங்க. ரஞ்சித்தோட செயல்கள் வந்து நிறைய இடங்கள்ல மக்களே இன்றைக்கி கண்டிக்கிறாங்க.
ரஞ்சித் வந்து இப்போ சொல்கிறாரு இல்லைங்களா, நான் வெளிப்படையாக வந்து இந்து கடவுளை எதிர்க்கிறேன்னு சொல்கிறேன், இயக்குனர் தானே, உன் படத்தில் சொல்லு அந்த மாதிரி கதையை உண்மையை சொல்ல பார்ப்போம், தைரியம் தான் சொல்ல சொல்லுங்கள். இந்த சாதியினை தவறு செய்கிறாங்கன்னு பேரிட்டு சொல்ல சொல்லுங்கள். தைரியம் இருக்கா உனக்கு? நீ கொள்கைவாதி தானே, பேசு, தைரியம் தான் உன் படத்தில் நீ பேசு. நான் சவாலாக சொல்கிறேன், தங்களோட ஊடக ஊடகத்தின் மூலமாக ரஞ்சித்துக்கு வந்து சவால் விடுறோம் நாங்கள். பாரத் இந்து முன்னணி சவால் விடுது. நீங்கள் உங்கள் படத்தில் நீங்கள் காட்டுங்க, தைரியம் தான் உங்களுக்கு. நீ பேசுனால சரஸ்வதி புத்தகத்தை மே புத்தகம் வந்து சரஸ்வதி அது மேலே ஏறினா படிப்பு வராது, நான் வந்து புத்தகத்துக்கு வந்து கீழே வச்சு நான் உக்காந்துட்டேன்னு சொல்லி ஆணவ சொல்லோட என் இந்து தெய்வத்தை நீ கேவலப்படுத்தி பேசனால உன் படத்தில் காட்டு, இது பேர் சரஸ்வதி புத்தகத்தை நீ உட்கார்ற மாதிரி நீ காட்டு, ஒரு ஒரே ஒரு சீன் காட்டு, தைரியம் தான் காட்டு. காட்ட மாட்டேன். ஏன்னு கேட்டால் நீ வந்து பணம் சம்பாதிக்க வர, அங்கே பணம் சம்பாதிக்கிறது, வெளில வந்து கொள்கையை பேசுறது, வந்து பிரச்சனையை வந்து இந்து மதத்துக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்கிறது, இதை வந்து இதன் மூலிமா வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தனக்கு உண்டான ஒரு தளத்தில் உட்கார்றதுக்காக ஒரு சூழ்நிலையை வந்து நீ ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு துளியும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரஞ்சித் தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்லி அவர் வந்து அந்த சாதியினர் வந்து இன்னுமே பாதிக்கப்படுறாங்க, குரல் கொடுக்குறோன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறோம் நாங்கள். உங்களுக்கு உண்மையாகவே அது போல் பிரச்சனை இருக்குது, அது நான் தீர்வு காண்றதுக்காக நான் வந்து மக்களுக்கு அந்த அந்த சமுதாய மக்களுக்காக நான் போராடுறேன்னு சொல்லு, நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஆனால் நீ ஒரு சமுதாய மக்களுக்கு போராடுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு சமுதாய மக்களை கேவலப்படுத்துகிற, ஒரு சமுதாய மக்களுக்காக நான் வந்து கொடி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்து மதத்தை நீ கேவலப்படுத்துகிற. அப்போ நான் கேட்குற மாற்று மதத்தில் எந்த மூட நம்பிக்கையும் இல்லையா? மாற்று மதத்தில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லையா? அப்போ இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா? இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரா முஸ்லீம் இருக்காங்க, சன்னி முஸ்லீம் இருக்காங்க, சியா முஸ்லீம் இருக்காங்க, லப்ப முஸ்லீம் இருக்காங்க. இந்த இந்த குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய நிறைய சொல்ல முடியும். இந்த ஒரு நாலு பிரிவை சார்ந்தவங்களே ஒரு ஜமாத்துலேருந்து இன்னொரு ஜமாத்துக்கு போக முடியாது. அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கா இல்லையா? போரா முஸ்லீம் வந்து இந்த லப்ப முஸ்லீமாக இருக்காங்க இல்லையா, அவங்க போய் அங்கே அந்த அந்த மசூதிக்குள்ளே வந்து தொழுகை நடத்த முடியாது. ரஞ்சித்து போயிட்டு புரட்சி பண்ண சொல்லுங்க பார்ப்போம், உன் படத்தில் காட்டு, காட்ட முடியுமா? அதே கிறிஸ்தவத்தில் எத்தனை பிரிவுகள் இருக்குது? கத்தோலிக் கிறிஸ்டின் இருக்காங்களே, நீங்கள் இந்த அலோலியா குரூப்லாம் இருக்கு பாருங்க, அங்கே போய் பொண்ணுக்கு எடுத்து வாங்கி கொடுங்க, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், முடியுமா? ரஞ்சித்தால் புரட்சி பண்ண முடியுமா? இந்து மதத்தில் மட்டும் அந்த குறைகள் இருக்கா சொல்லுங்கள். அதாவது இவர் என்ன நினைக்கிறாரு கேட்டோன்னா, இந்து மதத்தில் மட்டுமே, இங்கே இவர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பெரும்பாலான நடிகர்கள், இயக்குநர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இந்து மதத்தை மட்டுமே குறி வச்சு குறி வச்சு குறி வச்சு இவங்கெல்லாம் வந்து இவங்களை என்ன எங்களுடைய கணிப்பு என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவங்களை வந்து பின்னாடி இருந்து மாற்று மதத்தினை இயக்குறாங்கன்றதான் எங்களோட குற்றச்சாட்டு. ஏன்னா இவங்க இதே போல் சொல்லிட்டே போனால் இந்து மதத்து மேலே வெறுப்புணர்ச்சியை வந்து கொண்டு வராங்க. இன்றைக்கி கூட ஒரு சில ஊடகங்கள்லாம் உலகம் முழுவதும் இந்து மதத்தின் மீது வந்து வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நூலகங்களில் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இந்து மதத்து மேலே குறிவைத்து திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய தாக்குதலை தான் நாங்கள் பார்க்குறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.